Welcome to Anaithum harishna. இன்றைக்கி பால்சுறாக்கருவாடு வச்சு ஒரு குழம்பு பார்த்துக்கலாங்க. ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இது ஒரு 100 கருவாடு வெட்டி மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு தாளிச்சிக்கலாங்க. அடுத்து வெந்தயம் தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். அதையும் நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா செவந்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாங்க. கருவாடை இந்த எண்ணெயிலேயே வதக்கும் போது அது நல்லா அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு குழம்புல கரைஞ்சி போகாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம லாஸ்ட்டாக போட்டோம்னா அது குழம்புல கரைஞ்சி போயிருங்க. அதனால் இந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்கி கொடுத்துட்டு அடுத்து கத்திரிக்காவை சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் நல்லா வணங்கணும். நான் உப்பு சேர்க்கலை கத்திரிக்காய் வேகிறதுக்கு, ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும். லாஸ்ட்டாக குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இப்போ கத்திரிக்காய் வேகிறதுக்கு இந்த கருவாடில் உப்பு சரியாக இருக்குங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சிக்கன் மசாலா இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சேர்த்துக்கோங்க. அடுத்து மல்லித்தூள் 1/4 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு சின்ன பிஞ்சு போட்டுக்கலாங்க. குழம்போட அளவை பொறுத்து போட்டுக்கலாம். அடுத்து இதோட மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இது நல்லா இந்த கத்திரிக்காய் இந்த வெந்ததுக்கு அப்புறம் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். ஏன்னா உப்பு திடீர்னு அதிகமாகி போயிடும். கருவாடுல எல்லாம் எக்ஸஸான உப்பு இருக்கும். நம்ம என்ன தான் கழுவுனாலும் அந்த உப்பு போகாதுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்துக்கலாம். நான் உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குது. உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதுக்கு மேலே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பச்சையாக கருவேப்பிலை ஒரு கொத்து தூவி இறக்கிக்கலாங்க. கொத்தமல்லி தழை வேண்டாம், கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது இந்த குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் இந்த பால்சுறாக்கருவாடு வச்சு கொடுப்பாங்கங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கத்திரிக்காய் சேர்க்க மாட்டாங்க. கத்திரிக்காய் சேர்க்காம வெறும் பால்சுறாக்கருவாடு மட்டும் போட்டு வைப்பாங்கங்க. சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.